வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI நான் கந்தசாமி. இது ஒரு முக்கியமான நியூஸ் இதில் போயிட்டுருக்கு பாருங்கள். ரொம்பவே நல்ல நியூஸ் தான் இது. என்ன அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அது கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக கிட்டத்தட்ட எந்த தேதியில் பாருங்கள், என்ன நியூஸ்க்காகனு பாருங்கள். பதினாலு பதினேழு அன்று நாலு எட்டு பத்திரிகை செய்தியின்படி அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர், உதவி நூலகர் மற்றும் உதவி இயக்குனர் இந்த பணியிடங்களுக்கான தேர்வு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி நடந்திருக்கு. இதில் என்ன அப்படின்னா இதனுடைய response sheet response sheet objection tracker இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய இணைய இணையதளமான டிஆர்பி இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போய் நீங்கள் பார்த்துருங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது தேர்வர்கள் அவர்களின் ரெஸ்பான்ஸ் சீட்டை இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறையின் பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளும் அறிவிக்கப்படுகிறது. கூடவே அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வந்து பாருங்கள், வெளியிடப்பட்டுள்ள ஆசிரியர் தேர்வு வாரிய மாஸ்டர் கொஷின் பேப்பரில் உத்தேச தற்காலிக விடை குறிப்புகள் குறியீடு செஞ்சுருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா தேர்வுகள் ரெஸ்பான்ஸ் ஷீட்டின் அடிப்படையில் உத்தேச உடை அதாவது விடை குறிப்புகளில் ஏதேனும் ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பினால் இணையவழி மூலமாக பதினாறு பிற்பகலிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். அந்த இதில் போய்ட்டு வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய இதை ஆட்சேபனை நீங்கள் தெரிவிக்கலாம். அந்த விடை குறிப்புகள் பற்றின தகவல்கள், அப்புறம் இது சம்மந்தப்பட்ட தகவல்கள் இதில் முழுசாக கொடுத்துருக்காங்க. இது வந்த டேட் பாருங்கள், பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது ஒரு நல்ல நியூஸ். இப்போ அடுத்து வந்து நம்ம டிஆர்பி போர்டில் ஒவ்வொரு வேலையும் தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து டெட்டோட நோட்டிஃபிகேஷன் தான் ரெடியாக இருக்குது. அது இப்போ ஜிஓ கொடுத்த உடனே இன்றைக்கி நாளைக்கு அல்லது ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் மனம் தளராமல் படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க. டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே நமக்கு நல்ல நியூஸாக தான் போயிட்டுருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.